ஈசான். ஆ, எந்த ஊர் உனக்கு?
கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மேல மணக்குடி.
மேலமணக்குடி. ஆ, இப்போ சொல்லு, எப்படி பார்த்தா சந்தியாகப்பரை?
சந்தியாகப்பர் ஜெபம் படிச்சுட்டு தூங்கும்போது இந்த ஒரு நைட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக் இருக்கும்.
ஆ ஆ ஆ
டுவெல் ஓ கிளாக் இருக்கும்போது கனவுல வெள்ளை குதிரையோட ஒரு ஓலை குடிசடிக்கு உள்ளே போய் அவரே ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தார்.
ஆ ஆ ஆ அப்படியா? ஆ, சரி.
ம்.
ஆ, அப்புறம் என்ன பார்த்த?
அப்புறம்
ம்.
அவர் குருசாடியை விட்டு வெளியே வந்து ஒவ்வொரு இடமும் அந்த குதிரையோட சலங்கு சத்தத்தை எல்லாம் கேட்டுட்டு ஒவ்வொரு ஒரு வீடு கிட்ட எல்லாம் போயிட்டு வந்தார்.
ஆ ஆ சரி. ஆ, அப்புறம் எப்போ என்ன என்னைக்கு பார்த்த?
ம். ம். சரி.
அப்புறம்
ம்.
ம்.
போன வாரம்
ஆ
ம்.
இந்த நான் கனவு தூங்கும்போது கனவுல அவர் வாராரு, தன்னாலே ஜெபம் படிச்சதே.
ஆ அப்படியா? ஆ ம்.
ம்
ம்.
அவ்வளோதான்.
ஆ, எத்தனை மூணு முறை பார்த்துருக்க.
ம்
ஆ, நீ பார்த்தவர் இங்கே இருக்காரா? இந்த
அவர் தான்
ஆ ஆ
குருசடியில் இல்லையா?
சந்தியா.
இருக்காரு.
அவரை பார்த்தியா வேறு ஆளை பார்த்தியா?
அவர்தான்.
இவரை தானே பார்த்த?
ஆ.
அந்த குருசடிக்கு போகலாமா?
ம்.
போயிட்டு அப்புறம் எலும்புக்கு போகலாம். ஆ ஆ வா போகலாம், குருசடி போகலாம்.
ஆ சரி, எலும்பு இருந்தது உங்க
அங்கே இருக்கு, நான் காட்டுறேன் வா.
ஆமாம்.
குருசடிக்கு போகலாமா? வா. நீ பார்த்தது இவர் தானே பார்த்த? நீ மூன்று முறை பார்த்தையில அவர் இவரா?
ஆமாம்.
இவரா அங்கே முன்னாடி இவரை இவரையா பார்த்த நீ?
இவர ஆமாம்.
இவரை தானே? ம், சரியா? இவரை தானே பார்த்த?
ம்.
கரெக்டாக இருக்கா?
ஆ ஆ ஜார்ச்சியர் அடையாளம் தெரியும்.
ம் ம். ஆ, இவர் சந்தியாகப்பர் இல்லையா?
ஆ, ஜார்ச்சியர் குதிரை கீழே சாத்தம் வச்சிருப்பாரு.
சார்ஜியார். ஆமாம், ட்ர ஆ, இவர்
சந்தியாகப்பர் இவர் தான்.
இவரை தானே நீ பார்த்தது மூன்று முறையும் இல்லையா?
ஆ
இந்த உருவத்தை தானே பார்த்த? சந்தியாகப்பருக்கு நன்றி சொல்லுவோம்.
ஆம்.
உனக்கு காட்சி.
சந்தியா சந்தியாகப்பரே கோடார கோடி நன்றி.
ஆ, நன்றி. ஆ, சரியா, சூப்பர். உனக்கு நல்ல அனுபவம். அதை சொல்லு. இதுக்கு முன்னே இந்த கோயிலுக்கு வந்திருக்கியா? இது
ஆடி வெட்டி அதுதான் போயிருக்கோம்.
ஆ, இந்த சர்ச்சுக்கு வந்திருக்கியா?
இல்லை.
இது வந்ததில்லை. ஆனால் வர்றதுக்கு முன்னாடி சந்தியாகப்பரை பார்த்தா இல்லையா?
ஆ ஆ, ஃபோட்டோவில் பார்த்துருக்கேன்.
ம். இவர் ஆ, இவரை நீ கனவுல பார்த்துருக்க.
ஆ.
ஆ, சரி, சூப்பர். வா, அவரோட.